ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
பெண்தான், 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 உன் தாயும் பெண்தான், உன் தாயும் பெண்தான், உன் மனைவியும் பெண்தான், உன் மனைவியும் பெண்தான். பேசாதே, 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 பெண்மையை இழிவுபடுத்தி பேசாதே, பெண்மையை இழிவுபடுத்தி பேசாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பாஜக அரசை கண்டிக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பாஜக அரசை கண்டிக்கிறோம். காப்போம், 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 காப்போம். பெண்ணுரிமை காப்போம், பெண்ணுரிமை காப்போம். போற்றுவோம், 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 போற்றுவோம். பெண்மையை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்களின் பாதுகாப்புக்காக போராடுவோம், பெண்களின் பாதுகாப்புக்காக போராடுவோம்.
இந்த படத்தை வைங்க, அந்த படத்தை வைங்க, படம் இருக்கா? படத்தை மேல வைங்க.
பாஜக அரசுல இருக்கிற எம்பிக்களோ, எம்எல்ஏக்களோ, அமைச்சர்களோ, மூத்த தலைவர்களோ இந்த மாதிரி அவதூறாக பேசுவது, பெண்களை இழிவாக பேசுவது, ஏழை விவசாயிகளை வந்து கேவலப்படுத்தி பேசுவது, இத வந்து ஒரு வாடிக்கையாவே வச்சிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுறவங்க வந்து அப்படி பேசினால் வந்துட்டு மேலிடத்துல என்ன சொல்றாங்க, இது அவங்களோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி மூடி மறைச்சிடுறாங்க. இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கு. உதாரணத்துக்கு தமிழகத்துல எத்தனை பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. பெண்களுக்கு ஒரு போதிய பாதுகாப்பு கிடையாது, விவசாயிகள் தற்கொலை, வெக்கக்கேடு வெளியில சொல்ல முடியாது. என்னன்னா இதுல பெண் விவசாயிகளும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஜல்லிக்கட்டு, காவல்துறையோட அத்துமீறல், இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களையும் பிரச்சனை இருக்கு. அதையெல்லாம் வந்துட்டு சால்வ் பண்ண முடியாம இவங்க வந்து இந்த மாதிரி பெண்களை இழிவா பேசி இழிவா பேசி மிச்ச பிரச்சனைகளை வந்து திசை திரும்புறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று தேர்தல் பிரச்சாரத்துல மோடி வந்து பஞ்சாப்ல சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி வந்து மூழ்கிற கப்பல், அதுல ஏறுறவங்க வந்து யாரும் கரை சேர முடியாது. உண்மைதாங்க. அவர் சொன்னதுல வந்துட்டு ஒன்ன திருத்திக்கணும், இது வந்து மூழ்கிற கப்பல் இல்ல, நீர்மூழ்கி கப்பல். இந்த கப்பல்ல பயணம் செல்ற எல்லாருமே வந்து பாதுகாப்பா வெளியில வருவாங்க. மக்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கறது காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான். வேற யாராலையும் வந்துட்டு இந்த மக்களை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லி மக்களை வந்து துன்பத்துக்கு ஆளாக்கி பெண்களை வந்து நடு ரோட்டா வந்துட்டு வரிசையில நிக்க வச்சு இதுல எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்கன்றது வந்து நம்மளால கணக்கெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கொடுமைகளை வந்து இந்த மத்தியில் ஆளும் பாஜக அரசு பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். எங்கள் பிரியங்கா காந்தியை பேசிய இந்த வினய் கத்தியார் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மட்டுமல்ல, பிரதமர் மோடியும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இன்னும் இந்த போராட்டம் நாங்கள் வந்துட்டு சாதாரண ஆட்கள் இல்ல, பெண்கள் வந்துட்டு நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் வந்துட்டு காங்கிரஸ் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்க மாட்டாங்க. உங்களை வந்துட்டு வெளியில கொண்டு வந்து அசிங்கப்படுத்தி என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவோம் நாங்க. இதுக்கு மேல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாமே வெடிக்கும் என்பதை சொல்லிக்கிறேன். அவர் வந்து பகிரங்கமா பிரியங்கா அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.